அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1513வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக, குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா பிரச்சனையும் மாறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக உங்கள் அனுதின ஜெபத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வீடுகளிலே முதியோர் இல்லங்களிலே இருக்கிற எல்லா வயதானவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த நாட்களிலே நல்ல சுக பலனை ஆண்டவர் கொடுக்கும்படியாக, அவர்கள் எடுக்கிற ஆகாரத்தை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, அவர்களை கவனிக்கிறவர்களை தேவன் பலப்படுத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். பெரியவங்களை வைத்து உங்கள் வீடுகளில் நீங்கள் கவனித்து கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். தொடர்ந்து அவர்களை கவனியுங்கள். தேவன் அதுக்குரிய பிரதிபலனை உங்களுக்கு தருவார் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 13, 14, 15. ஓய்வு நாளிலே நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாக ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பர விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே ஒரு பெண்மணியுடைய இருதயத்தை தேவன் திறக்கிறார். பிலிப்பு பட்டணத்திலே பவுல் இருக்கிறார். அங்கே தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பர விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய ஒரு ஸ்திரீ ஆற்றின் அருகே வருகிறாள். அந்த இடத்துல சபைகள் இல்லையாம், ஜெபிக்கிற இடங்கள் இல்லாதனால வழக்கம் போல ஒவ்வொரு ஓய்வு நாள் தோறும் ஆற்றின் அருகே உட்கார்ந்து அவர்கள் ஜெபிப்பது வழக்கம். அப்படி பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த லீதியாளுடைய இருதயத்தை தேவன் திறந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவளும் அவளுடைய வீட்டார் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றார்களாம். கர்த்தருடைய ஊழியர்களை வருந்தி கேட்டுக்கொண்டாளாம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய என்ன தெரியுமா?
தேவனுடைய சமூகத்துல வாரம் தவறாமல் தேவனை ஆராதிக்க ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு ஜெப ஆலயத்தை தந்திருக்கிறார், ஆலயங்களை தந்திருக்கிறார். வாரம் தவறாமல் தேவனை ஆராதிக்க வேண்டும். இவள் ஒரு பட்டுப்புடவை விற்கிறவளா இருந்தாலும் தேவனை வணங்குகிறவளா இருந்தால் சொல்லி பைபிள்லையும் சொல்லியிருக்கிறாங்க. சரித்திர ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவளுக்கு ஒரு பட்டுப்புடவை கூட இல்லையா, சாதாரண ஒரு குடும்பத்தை சார்ந்தவளா, ஆனா தேவனை வணங்குகிறவளுமாய் இருந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பாருங்க, ஒரு சாதாரண பெண்மணிக்கு கூட தேவன் அற்புதம் செய்கிறார். அவள் வியாபாரம் பண்ணினாலும், பட்டுப்புடவை வியாபாரம் பண்ணினாலும், ஆனால் அவள் தேவனை வணங்குகிறவளுமாய் இருக்கிறாள், மெய்யான தேவனை ஆராதிக்கிறவளாய் இருக்கிறாள். இதை பார்த்து கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் அநேக பிசினஸை தந்திருப்பார். நீங்க நல்ல ஒரு வேலை செய்வீங்க, ஆனா தேவனை ஆராதிக்க முக்கியத்துவம் கொடுக்கீங்களா? இங்க வேலைக்கு வேலை செஞ்சாலும் வியாபாரத்துக்கு வியாபாரம் செஞ்சாலும் தேவனை ஆராதிக்கிறவளாய் இருந்திருக்கிறாள். ஆகவேதான் பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது, பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவளுடைய இருதயத்தை திறந்திருக்கிறார். அவளும் அவளுடைய வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்றார்களா? கர்த்தருடைய ஊழியரை வருந்தி கேட்டுக்கொண்டாளாம். நம்முடைய வாழ்க்கையில கூட பிரசங்கத்தை கவனித்து கேட்டார்தான் பிரசங்கத்தினுடைய ஆசீர்வாதம், அதனுடைய சாராம்சம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய ஊழியரை வருந்தி கேட்டுக்கொண்டாளாம். நாங்க நேசிக்கிறோம் என்பதுக்கு அடையாளமாய் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அங்க வைக்கிற திருச்சபையினுடைய போதகர் நம்ம வீட்டில் வருவது பெரிய ஆசீர்வாதம். அவர் ஜெபிக்கும் பொழுது தேவன் அற்புதங்களை செய்கிறார். நம்ம ஜெபிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மை நடத்தக்கூடிய ஆவிக்குரிய பெற்றோர் வந்து ஜெபிப்பது பெரிய ஆசீர்வாதம். எனவே நாம் இதிலிருந்து தேவனை தொடர்ந்து ஆராதிக்க வேண்டும். வாரம் தவறாமல் நம்முடைய வேலையை செய்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் அப்படி சொல்லி நல்ல ஒரு முடிவு எடுப்போம். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஒவ்வொருவர் இருதயத்தை தேவன் சத்தியத்தின்படி தேவன் திறப்பாராக. இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஜெபங்களும் ஆராதனைகளும் உறுதுணையா இருக்கட்டும் என்று சொல்லி தீர்மானிப்போம். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, நாங்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் அங்க வைக்கிற திருச்சபையின் போதகருடைய குடும்பம் எங்க குடும்பத்தில் வந்து ஆசீர்வதிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா உதவி செய்வீரான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரே இந்த நாளில் நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்க, ஊழியங்களை ஆசீர்வதிங்க, அந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிங்க. எங்க குடும்பத்துல ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வாளாக்காமல் தலையாக்குவீரான் ஜெபிக்கிறேன், கீழாக்காமல் மேலாக்குவீரான் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் இந்த நாட்கள்ல அநேக இடங்கள்ல மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இது அழிவுக்குரிய மழையா இல்லாமல் ஆசீர்வாதத்துக்குரிய மழையாய் இருப்பதாக. விவசாய பணிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீரான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க, தேவக்கரம் கூட இருக்கட்டும் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே. மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும். மாரநாதா, சீக்கிரம் மாறும்.